அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி ஸ்டார் ஜீனியஸ் அகாடமியிலிருந்து ஏற்கனவே நாம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய போட்டித் தேர்வுக்கான தமிழ் தகுதி தேர்வு அலகு ஒன்று முடிச்சிருக்கிறோம். ஸோ அடுத்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்வானது இரண்டாவது அலகு தமிழ் தகுதி தேர்வில் ரெண்டாவது அலகு நடக்கும். அந்த அலகோட பேர் பார்த்தீங்கன்னா இயற்கை சுற்றுச்சூழல். இதை மையப்படுத்தி அந்த தேர்வு நடக்கும். அதனுடைய சப்டாபிக் பார்த்தீங்கன்னா கேட்கிறதா என் குரல், காற்றே வா, முல்லைப்பாட்டு, புயலிலே ஒரு தோணி, தொகைநிலை தொடர்கள். ஸோ இந்த தலைப்புகள் இருந்து நம்ம தேர்வை எதிர்கொள்ள போகிறோம். அதே போல் இந்த பாடங்கள்லாம் முடிஞ்ச பிறகு, இந்த சப்டாபிக்லாம் முடிஞ்ச பிறகு பத்தாம் வகுப்பு பழைய பாட புத்தகத்தில் கீழே பயிற்சி வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. அதையும் நன்கு படித்து விட்டு நம்ம தேர்வுக்கு தயாராகப்பட வேண்டும். ஸோ எனவே ஸ்டார் ஜீனியஸ் அகாடமியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய அனைத்து பேட்சில் இருக்கக்கூடிய எட்டு பேட்ச் ஆசிரியர்களும் இந்த தமிழ் தகுதி தேர்வு இரண்டுக்கு நம்ம தயாராகணும். ஸோ தொடர்ந்து தகுதி தேர்வு ஒன்றில் நிறைய டீச்சர்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. சில டீச்சர்ஸ் மார்க்கை டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க. சிக்ஸ்டி அபோவ் நிறைய டீச்சர்ஸ் வந்து மார்க் போட்டிருந்தீங்க. சந்தோஷம். அதே போல் வந்து ரெண்டாவது அலகுலையும் இயற்கை சுற்றுச்சூழல் இந்த அலகுலையும் மிக சிறப்பாக படிச்சுட்டு நம்ம அந்த மார்க்கை வாங்கணும். தமிழ் தகுதி தேர்வுங்கிறது நமக்கு மஸ்ட்டுங்க, கட்டாயம். இதை கிளியர் பண்ணால் தான் அடுத்த கட்டமாக எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத மனதில் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அனைத்து ஆசிரியர்களும் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய இரண்டாவது அலகு தமிழ் தகுதி தேர்வுக்கு தயாராகுமாறு ஆசிரியர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.